சில நியாயமே இல்லாத கோரிக்கைகளை உங்ககிட்ட கொடுக்க நீண்ட காலமா உங்களுக்கு குழந்தை பேரே இல்லைன்னா அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். இன்னைக்கு என்னென்ன ஆச்சரியங்கள், என்னென்ன நன்மைகள், என்னென்ன அதிசயங்கள் காத்திருக்கு அப்படின்றத, நம்ம ராசிக்கு என்னென்ன இன்னைக்கு நல்லது நடக்கும் என்றதை பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் 11ஆம் தேதிங்க, ஏப்ரல் மாதம் 2022ஆம் வருடங்க. தமிழ்ல பிலவ வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் திங்கட்கிழமை இன்றைய தினம்ங்க. எனவே இன்றைய தினம் சிவன் வழிபாடு மாலை நேரத்தில் நீங்கள் செய்து வழிபடலாம். அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு கூட சென்று வழிபடலாம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சந்திரன் இன்றைய தினம் நல்ல வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. புதன் 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்துல இருக்கிறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பாதைகள் கண்டிப்பாக நீங்க கண்டுபிடிப்பீங்க. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன முன்னேற்றம் வேண்டுமோ அனைத்து முன்னேற்றங்களையும் நீங்கள் அடையக்கூடிய வகையில் ஒரு நல்ல வழிமுறைகள் இன்றைய தினம் உங்களுக்கு புலப்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க புதுசான வழிமுறைகளை கண்டுபிடிச்சு சிறந்த எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கான ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைச்சுக்குவீங்க. நீங்க பழைய காலத்துல, அதாவது கடந்த காலத்திலேயே நினைச்சுக்கிட்டு நடந்ததையே நினைச்சுக்கிட்டு நீங்க கண்டிப்பா உங்களுக்கு நேரத்தை செலவிடாதீங்க. அதன் மூலமா உங்களுக்கு மனசுல வெறுப்புணர்ச்சி மட்டும்தாங்க மிஞ்சும். எனவே பாஸ்ட் is past அப்படின்னு நீங்க அதை பழச மறந்துட்டு புதுசா நீங்க உங்களது ஃபியூச்சருக்கு பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. புதிய வழிமுறைகளை அப்படி யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க ரிலாக்ஸா இருங்க. எந்த விதமான டென்ஷனும் ஏற்படுத்திக்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. ரிலாக்ஸா இருந்தது ரொம்ப நல்லதுங்க. மேலும் செலவை எதிர்பாராமல் உங்களுக்கு அதிகரிக்கிறது மன அமைதியை கெடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு பண வரவுகளும் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை கண்டிப்பா இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு ஆகியவை கூடக்கூடிய ஒரு நல்ல நிலையிலே காணப்படுதுங்க. பொருளாதாரம் நல்ல முறையில் உங்களுக்கு முன்னேறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா கலைத்துறைகள் ஈடுபட்ட கலைஞர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்குங்க உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இன்றைய தினம் சில பழைய உறவினர்களை நீங்க சந்திப்பீங்க. பழைய சொந்தக்காரங்க உங்க வீட்டுக்கு வந்து சில நியாயமில்லாத விஷயத்த, நியாயமில்லாத கோரிக்கையை உங்களுக்கு வைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமா உங்களுக்கு சற்று டென்ஷன் ஆனாலும் நீங்க வழக்கம் போல நீங்க உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகளை மட்டும் செய்யுங்க. நீங்க தேவையில்லாத டென்ஷன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
அவர்களிடமிருந்து பிறகு பார்த்துக்கலாம் என்று நழுவி விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு முக்கியமான நல்ல ஒரு மூடில் இருப்பார். ரொமான்டிக் மூடில் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது காதல் உணர்வு கண்டிப்பாக நல்லபடியாகவே அமையுங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் உங்களது ஆஃபீஸில் நீங்கள் என்ன நிலைமைகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணுங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகளை நான் இப்படிதான் செய்வேன் அப்படின்ட்டு நீங்கள் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஒரே பாதையில் போகாதீங்க. சூழ்நிலை எப்படி இருக்கு, நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை வேலைகளை ஸ்மார்ட்டாக பண்ணுங்க. நீங்கள் இது தவிர முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பேசுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்களே பலவந்தமாக போயிட்டு சில முக்கியமான கருத்துக்களை நீங்கள் போய் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது மூன்றாம் நபரை நீங்கள் போய் தலையிட்டு உங்களது கருத்துக்களை தெரிவிக்க வேணாங்க. நீங்கள் பேசவே தேவையில்லைங்கிற சூழ்நிலை இருக்கும்போது கண்டிப்பாக அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சில சிக்கல்களை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. எனவே பேச்சில் கொஞ்சம் கவனம் செலுத்திடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் உங்களுக்கான பிடித்த வேலைகளை செய்வது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே அமையுங்க. உங்களது இல்வாழ்க்கையில உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இனிமை தரக்கூடிய வகையில் நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் வெற்றிகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாவே இருக்குங்க. எனவே நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. சில தேவையில்லாத தொந்தரவுகள் உங்களுக்கு வந்தாலும் விவேகமாக அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுக்கு விவேகம் இன்னைக்கு கண்டிப்பா நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் நல்லபடியாகவே இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. பிசினஸ் நல்ல வளர்ச்சிகள் இன்றைய தினம் காணக்கூடிய யோகம் இருக்கு. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களது திருமண முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடுங்க. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து சுபகாரிய முயற்சிகளும் தாராளமாக மேற்கொள்ளுங்க. குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய காலம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே நீங்கள் புதிதாக கல்யாணமானவர்கள், இளம் தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இப்போது குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு உண்டாகக்கூடிய, வம்சம் விருத்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமா இப்போ உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் முதல் குழந்தை இருக்குது, ஆனா இரண்டாவது குழந்தை தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ நல்ல யோகமான அமைப்புங்க. கண்டிப்பா உங்களது குடும்பத்துல வம்ச விருத்திக்கான நல்ல ஒரு தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களது குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை கண்டிப்பா மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலை அமைத்து தரும். எனவே இன்றைய தினம் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறதுனால இன்றைய தினம் மிக மிக ஒரு சிறப்பான தினம்னே சொல்லலாங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சைங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 5ங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்த எதிரிகள் இப்போ உங்களுக்கு தானாகவே விலகிவிடக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே எதிரிகள் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க உங்களுக்கு கண்டிப்பா இன்றைய தினம் நல்ல ஒரு வழிமுறைகள் கிடைக்குங்க. உங்களை விட்டு சில பொல்லாதவர்கள் விலகுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலர் இன்னைக்கு நல்ல ஒரு விலை உயர்ந்த ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷம் கொள்ளக்கூடிய யோகமும் இருக்குங்க. இன்றைய தினத்துல நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல தகவல் உங்களது வாழ்க்கைக்கு கிடைக்கும். அந்த தகவல் மூலமாக உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு சந்தோஷமான தினமா இன்றைய தினத்தை மாற்றி தருங்க.
நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு முன்கோபத்தை நீங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. முன்கோபத்தினால சில மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு, அதை தவிர்த்துடுங்க. இன்றைய தினம் சில லட்சியங்களை நீங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது எதிர்கால நலனுக்கு நீங்க இன்னைக்கு கருத்தில் கொண்டு லட்சியங்களை உருவாக்கக்கூடிய சிந்தனைகள் ஏற்படும். கண்டிப்பா அதை நீங்க இன்னைக்கு கைவிட்டுடாதீங்க. அதில் நீங்கள் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் காண முடியும். பழசை நினைச்சு வருத்தப்படாம புதிய லட்சியங்களை இன்றைய தினம் நிர்ணயங்கள். கண்டிப்பாக எதிர்காலம் உங்களுக்கு பிரகாசமாகவே இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண வரவு திருப்திகரமா இருக்குங்க. சிலர் உங்களுக்கு கடன் கேட்டு தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்தாலும் நீங்கள் எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிட்டு கடன் கொடுக்கறது நல்லதுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் உங்களது உறவினர்களிடத்தில் ஏற்படக்கூடிய யோகம் கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் மனசுல பழைய நினைவுகள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பழசை நீங்க பாசிட்டிவ் பாசிட்டிவ் நினைச்சு வித்துட்டு இன்றைய தினம் நீங்கள் புதுமையாக உங்களது எதிர்காலத்தை குறித்த நல்ல பிளான்களை ஏற்படுத்தி கொள்ள இன்றைய தினம் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். நல்ல நன்மைகள் உண்டு. எதிர்காலம் ஃபியூச்சர் ஆகுங்க. இன்றைய தினம் சில புதிய வாடிக்கையாளர்கள் உங்களது நிறுவனத்துல உங்களது தொழிலில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது காரியங்களில் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் எந்த சுணக்கமும் இல்லாமல் உங்களது காரியங்களை மேற்கொள்ளுங்கள். தோல்வி அடைந்த காரியங்களை கூட இப்பொழுது நீங்கள் மேற்கொண்டு மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க தாராளமா சொல்லலாம். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் பெல்லை மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.